ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் சண்டே எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது. நான் வந்து இன்னும் கேரட் சட்னி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பச்சை பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு நறுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதக்குனதை வந்து கொஞ்சம் வந்து துருவி வச்ச கேரட்டை போட்டு வதக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நான் கொஞ்சம் தேங்காய் தூளெல்லாம் ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி இதை வந்து நம்ம வந்து அது நல்லா வதங்கினதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆற வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆறட்டு. அடுத்தது வந்து நம்ம வந்து லைட்டாக ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த வந்து நம்ம வந்து இந்த கேரட்டை வந்து ஆறியாச்சு. அதை வந்து நம்ம வந்து நைஸ்ட்டு பீஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். அரைச்சி அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு தேவையான அளவு வாட்டர் விட்டு கொதிக்க வச்சு சூப்பரான வந்து கேரட் சட்னி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து தோசை வந்து என்ன சுட்டு செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில் தோசையும் அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு கேரட் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சாச்சு. ஆஃப்டர்நூன் ஒர்க்கு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து இன்னும் சிக்கன் தான் எடுத்துருக்கேன். நான் அதை வந்து சிக்கன் கிரேவியும் சிக்கன் சுக்காயும் பண்ண போகிறேன். ஒரு இதில் வந்து சிக்கனுக்கு வந்து கிரேவிக்கு வந்து சிக்கன் வந்து வெந்துட்டே இருக்குது. ஒரு இதில் வந்து மட்டனுக்கு வந்து இந்த சுக்காய் வந்து வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கறிவேப்பிலை போட்டு கடுகு தாளித்து அப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயத்தை போட்டு ரெண்டு இதுலேயும் வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வெங்காயம் வதங்கினதும் வந்து நம்ம வந்து சுக்காகி கொஞ்சம் மஞ்சள் இந்த பச்சை மிளகாய் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு தக்காளியை போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கினதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணேன்னா வந்து அரைச்சி வச்சு இஞ்சி பேஸ்ட்டை வந்து கிரேவிக்கும் அப்புறம் வந்து சுக்காயை வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அது பச்சை வாசனை போனதை வந்து இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து இந்த வேக வச்சு எடுத்த இறைச்சி தட்டி அது கொஞ்சம் கிண்டி அது அரைப்பெல்லாம் அதில் பிடிச்சி கொஞ்சம் பச்சை வாசனை போகிற தக்குன அதில் வந்து வதக்கிட்டு சூப்பராக வந்து மல்லி இலையை போட்டு இறக்குனா சூப்பரான சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சுக்காய்க்கு வந்து நான் வந்து இன்னும் வந்து அதுக்கும் வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுட்டு இது கூட நான் வந்து எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணேன்னா கொஞ்சம் ஜீரகத்தூளும் கொஞ்சம் நல்ல மிளகாய் தூளும் பொடிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிச்சு நம்ம இப்போ வந்து வேக வச்சு எடுத்த இறைச்சி அதில் மிக்ஸ் பண்ணால் சூப்பரான வந்து சிக்கன் சுக்காயே ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ரசம் வச்சிடலாம். சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் வந்து ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாளைக்கு வந்து ஆப்பத்துக்கு வந்து அரிசி ஊற போட்டுறீங்க. அரிசி ஊற போட்டு இப்போ சாதமும் வந்தாச்சு, வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனில் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் வச்சுட்டேன்னு பார்க்கலாம். ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக ஒரு சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து சூப்பராக ஒரு தக்காளி ரசம், சூப்பராக ஒரு சிக்கன் சுக்கா, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சண்டே வந்து ஸ்பெஷல் சண்டே எங்கள் வீட்டில் இனி இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்து என்னோட ஓன் இதில் வந்து நான் போடுறது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடித்திருந்த என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.